Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எழுத்தாளர், செய்தி தொடர்பாளர் திரு SuriyaKrishnamoorthy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் தொடர்ந்து அதில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் நடந்து கொண்டே இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தான் டிஸ்டர்பன்ஸுக்கு காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் ஆளும் பிஜேபி அரசு குற்றம் சாட்டுகிறது. தேவையில்லாமல் சலசலப்பை கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு நூற்றி நாற்பத்தி நாலு பேருக்கு மேலே சஸ்பெண்ட் ஆகியிருக்கிறாங்க. ஆனாலும் தொடர்ந்து நிறைய மசோதாக்கள் நிறைவேற்றப்படுது. அது குறித்து பெரிய அளவுக்கு ஒரு பேசுபொருள் ஆயிருச்சா அப்படின்றது கேள்வியாகவே இருக்குது. இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மசோதா தாக்கல், சஸ்பென்ஷன், இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ஏதோ ஒரு திட்டமிட்ட எக்ஸிக்யூஷனோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இப்போ வருது.
ம்
அந்த நாடாளுமன்றத்திற்கு உள்ளாக நடந்த தாக்குதல், புகைக்குண்டு தாக்குதல், அது தொடங்கி அது தொடர்பாக கேள்வி எழுப்பி அவ்வளவு பேரும் சஸ்பெண்ட் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு மேலே சஸ்பென்ஷன், அங்கே ஒரு நூறு பேர், இங்கே ஒரு நாற்பத்தி ஆறு பேர் அப்படிங்கிற சஸ்பென்ஷன். இதெல்லாம் இந்தியாவினுடைய ஜனநாயக வரலாறு, நாடாளுமன்றத்தினுடைய எழுபது எழு ஆண்டு கால வரலாறு ஒரு நாளும் பார்த்திடாத ஒரு நிகழ்வுகள்.
ம்
இவங்க சொல்கிறாங்க அப்போசிஷன் தொல்லை பண்ணாங்க அதனால் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னுட்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து இந்த இதுக்கு முன்பு, இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற வரலாற்றில் தெலுங்கானா பில் பாஸ் ஆன நாளை தவிர மிச்ச காலகட்டங்களில் அதீதமான அமளிகளும் பிரச்சனைகளும் நடந்த ஒரு கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி பதிமூணு நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடரில் ஏறத்தாழ ஆறு ஏழு முறை வந்து அப்போசிஷன் லீடர்ஸ் அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு விவகார நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக இருக்கட்டும், லோக்சபா ராஜ்யசபாவினுடைய தலைவர்களாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், எல்லாரும் கூப்பிட்டு பேசியும் சார்ட் அவுட் பண்ண முடியாத அளவிற்கு அந்த கூட்டத்தொடர் ரொம்ப கலவரமாக போனது.
அப்போ விலைவாசி, கேஸு, பெட்ரோல், டீசல் எல்லாமே இருந்தது.
எல்லா பிரச்சனையும் அவங்க தான் அந்த சிலிண்டர்லாம் ரோட்டில் போட்டு மாலை போட்டுட்டு தெரிஞ்சதெல்லாம் உண்டு. அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, it's a worst ever session அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு காரணம் ஆளுங்கட்சி அப்படிங்கிறாங்க. அப்போ அன்னைக்கு ஆளுங்கட்சி வந்து காரணமாக இருந்தது, இன்னைக்கு எப்படி எதிர்கட்சி காரணமாகும்?
ம்
வித்தியாசம் இருக்குல்ல. அவரோட டபுள் ஸ்டாண்ட். வெங்கையா நாயுடு அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவார், மூணு டி சொல்லுவார், டிஸ்கஸ், டிபேட் அண்ட் டிசைட் அப்படின்ட்டு. இவங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணிடுறாங்க, அப்புறம் தான் டிஸ்கஷனுக்கே வராங்க. அப்புறம் டிபேட்டுங்கிறது ஒன்று நடக்கிறதே கிடையாது. ப்ரீ டிட்டர்மைண்டாக வந்து ஹவுஸ் அப்ரோச் பண்ணுறதுனால வரக்கூடிய விளைவு கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்திற்கு மேலே யூனியன் யூபிஏ கவர்மெண்ட்டில் செலக்ட் கமிட்டிக்கு போன பில்லெல்லாம் இன்றைக்கி இருபத்தாறு பர்சன்டேஜ் கீழே தான் செலக்ட் கமிட்டிக்கு போகுது. அவ்வளவு நெருக்கடியை அவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த செஷனில் ரொம்ப முக்கியமாக இந்த எலெக்ஷன் கமிஷன் பில்லு அப்புறம் வந்து கிரிமினல் பில்ஸ், ப சாட்சிய சட்டங்கள், இந்த மாதிரியான குற்றவியல் சட்டங்கள், டெலிகம்யூனிகேஷன் பில், இந்த மாதிரி ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கருப்பு சட்டங்கள், பிளாக் லாஸ் வந்து இந்த கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்பட்டு விவாதிக்கப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் விவாதமின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்
இதற்காகத்தான் அந்த தாக்குதல். ஏன்னா பாஸ் கொடுத்தது ஒரு பாஜக எம்பி, அந்த தாக்குதல் சம்பவம் கொடுத்த நாடாளுமன்றத்தில் பாஜக வாய் திறக்க மறுக்கிறது, கேள்வி கேட்குறவங்களை தூக்கி வெளில போடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு பயம் ஏற்படுது. இந்த மாதிரி ஒரு கருப்பு சட்டங்களை கிரிட்டிக்ஸ் பண்ணுறதுக்கான இடமே இல்லாமல் அது குறித்த விமர்சனங்கள், அது குறித்த விளக்கங்கள் பொதுவெளியில எழுந்துடக்கூடாது அப்படிங்கிற அச்சத்தின் விளைவாக இந்த தாக்குதல்களை நடத்துவதற்கு பின்னணியில் இருந்திருக்கிறார்களோ, பாஜக எம்பி தானே பாஸ் கொடுத்தார் அப்படிங்கிற அச்சத்தை அடுத்தடுத்து நிறைவேற்றப்படுகிற சட்டங்கள் எழுப்புகிறது.
ம் இப்போ திமுகவிலிருந்து மோரோவர் எல்லா எம்பிக்களும் சஸ்பெண்ட் ஆகிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. இந்த பாஸ் ஆகிருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் பில்லு, இந்த எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் அப்படின்றது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா இந்தியாவில் அடுத்து வரப்போகிறது ஒரு எலெக்ஷன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். ஃப்ரீ அண்டு ஃபேர் எலெக்ஷனை என்ஷூர் பண்ணுறதுக்காக அது ஒரு இண்டிபெண்ட் பாடியாக தான் கான்ஸ்டியூஷன் அதை கன்சீவ் பண்ணியிருக்குது. ஆனால் உண்மையிலேயே அது இண்டிபெண்ட்டாக இருக்கா? பழைய முடிவெடுக்கும் முறைக்கும் இப்போது முடிவெடுக்கும் முறைக்கும் என்ன மாறுபாடு பார்க்குறீங்க?
ரெண்டு மூணு விஷயங்களை நாம் இதில் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த எலெக்ஷன் கமிஷன் பில்லுக்கான தேவை எங்கேருந்து வருது அப்படின்னு நாம் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அனூப் பரான்வால் அவர் வந்து ஒரு வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடர்கிறாரு.
ம்
அது வந்து பொதுநல வழக்கு. அந்த வழக்கு என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் இந்த நியமனங்கள் தொடர்பாக அரசியல் சாசனம் வகுத்துள்ள அந்த சட்ட விதிமுறைகளுக்கு எதிராக தற்போதைய நடைமுறை இருக்கிறது அப்படின்னு அவர் குற்றம் சாட்டி அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை ஃபைல் பண்ணுறார்.
ம் ஓ
அவர் ரொம்ப குறிப்பாக ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற விஷயம், இந்திய அரசியல் சாசனத்தினுடைய முந்நூற்றி இருபத்தி நாலாவது சட்டப்பிரிவு, அதனுடைய உட்பிரிவு ரெண்டு, அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு election commissioner and chief election commissioner இவர்களை நியமிக்கிற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்கிறது. எந்த வகையில் அவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதற்கு நாடாளுமன்றம் சட்டம் இயற்றும், டைம் டு டைம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நியமிப்பார் அப்படின்னு இருக்கு. அந்த சட்டம் இயற்றப்படாத காரணத்தினால் அது வரைக்குமான நடைமுறை கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணும், சீனியாரிட்டி அடிப்படையில், அதனுடைய செலெக்ஷன் அடிப்படையில் கேபினெட் அப்ரூவ் பண்ணி அதை குடியரசுத் தலைவர் அறிவிப்பார் என்கிற ஒரு நடைமுறை இருந்தது. இது வந்து எக்ஸிக்யூட்டிவ்க்கு பவர்ஸை கொடுத்துருது, எக்ஸிக்யூட்டிவை வந்து தேர்தல் ஆணையர்களை கட்டுப்படுத்துகிற அதிகாரத்தை கொடுத்துருது அப்படின்னு சொல்லி தான் அனுப் பரான்வால் வந்து வழக்கே தொடுக்கிறார். ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி நாலு செக்ஷன் ரெண்டை வந்து வயலேட் பண்ணுது. அப்போ என்ன பண்ணணும், தீர்வு என்ன? ஆர்டிகல் முந்நூற்றி இருபத்தி நாலு வயலே செக்ஷன் உட்பிரிவு ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, பாராளுமன்றம் சட்டம் இயற்றணும் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்குங்குது. அப்போ அந்த சட்டத்தை இயற்றுங்கள் அப்படிங்கிறது தான் தீர்ப்பு. இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபைவ் நம்பர் ஜட்ஜ் பெஞ்சுக்கு அதை ரெஃபர் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து உபாத்தியாயா அஸ்வின்குமார் உபாத்தியாயா அதில் இம்ப்ளீட் ஆகி உள்ள அவர் ஒரு கேஸ் சிமிலர் கேஸ் போடுறாரு. ரெண்டும் இதாகி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. அந்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப கிளியராக சொல்லுது, ஒரு செலெக்ஷன் கமிட்டி செலெக்ஷன் ப்ராசஸை நீங்கள் டெரைவ் பண்ணுங்க, ஒரு கமிட்டி மூலமாக அதை தேர்ந்தெடுக்க வைங்க, பிரதமர், opposition leader, chief justice of India, இந்த மூன்று பேரும் உள்ளடக்கியதாக அது இருக்கட்டும் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
இதில் பிரதமர் will represent the government, opposition leader will represent the parliament. நீங்கள் பிரைம் பிரைம் மினிஸ்டரும் பார்லிமெண்ட்ல தான் வந்தாருனாலும் ஒரு கீ ரோல் அப்போசிஷன் லீடருக்கு இருக்கு, ரெப்ரசன்ட் தி பார்லிமெண்ட். ஜுடிஷியரியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவராக சிஜே இருப்பார் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை அவர்கள் கொடுக்குறாரு. இதுதான் தீர்ப்பு. அதுக்கு தான் இந்த பில்லையே இவங்க டிராஃப்ட் பண்ணுறாங்க.
ஓகே
ஆனால் இந்த டிராஃப்ட் பில் என்ன பண்ணுதுன்னா சிஜேஐயை டிராப் பண்ணு, நீங்கள் கிடையாது. அப்போ மிச்சம் யாரு? பிரைம் மினிஸ்டரும் அப்போசிஷன் லீடரும். கூடுதலாக ஒருத்தர் யாரை போடுறாங்க அப்படின்னா இன்னொரு கேபினெட்லேருந்து ஒரு அமைச்சர், அவரை பிரதமர் நியமிப்பார். அப்போ டூ is to one என்ன ஜஸ்டிஸ் இருக்க போகுது?
ஓகே.
அப்போ பழைய நிலைமைக்கும் புதிய நிலைமைக்கும் என்ன மாற்றம் இருக்க போகுது? பழைய நிலைமைக்கு அது ஒரு கூட்டணி அரசு வருது அப்படின்னா அதில் கேபினெட்ல பலதரப்பட்ட குரல்கள் இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டே பேர் தான், பிரதமரும் அந்த ஒன்றிய அமைச்சரும். இன்னும் அறிமுகமாக சொல்லணும்னா பிரதமர் என்ன நினைக்கிறாரோ அவர் தான் குடியரசு தேர்தல் ஆணையர் அப்படிங்கிற நிலைமையை இந்த பில் உருவாக்கி.
இப்போ இதில் சிஜேஐ வரணும் அப்படின்றத பற்றி கேள்வி வரும்போது நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது என்னன்னா, இது எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷன், இதில் ஜுடிஷியரி ஜுடிஷியரி வேலையை மட்டும் பாருங்க, நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாவே பதில் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீதிமன்ற தீர்ப்புகளை அவர்களை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ஜுடி
இல்லை, ஆனால் த்ரீ செவன்ட்டியில் அவங்க வேற மாதிரில சொன்னாங்க, நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா அதை மீ மீறக்கூடாதுன்னு.
அவர்களுக்கு ஆதரவான விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா தீர்ப்பு வந்து கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு எதிரான விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மீறுவதற்கு நாடாளுமன்றத்தை இவர்கள் பயன்படுத்துவார்கள். அது நாடாளுமன்றத்தோடு முரண்படுகிறது அப்படின்னுட்டு ராஜ்யசபா ஸ்பீக்கர் அடிக்கடி அதை சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறார் மீண்டும் மீண்டும் மீண்டும். ஜுடிஷியரிக்கும் பார்லிமெண்ட்டுக்குமான பிரச்சனையை வந்து அவர் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறார், விரிவாக்கிக்கிட்டே போகிறார் அப்படிங்கிறத நம்ம கடந்த கால வரலாற்றில் பார்க்குறோம், சமீப வரலாற்றில். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பில்லில் இது வரைக்குமான நடைமுறையில் ஒரு ப்ராசஸ் கிடையாது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செலக்ட் கமிட்டி இருக்கும், சட்டத்துறை, சட்டம் மற்றும் சமூக நீதி, லா அண்ட் ஜஸ்டிஸ், அவங்க தலைமையில், மினிஸ்டர் தலைமையில் ஒரு கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டியில் ரெண்டு செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இவங்க ஒரு அஞ்சு பேர் லிஸ்ட்டை ஜென்ரேட் பண்ணுவாங்க. இந்த அஞ்சு பேர்ல இருந்து ஒருத்தரை, நான் சொன்ன அந்த பிரதமர், cabinet minister, opposition leader. Opposition leader இல்லைன்னா இந்த இது ஹவுஸுக்கு இப்போ இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு அப்போசிஷன் லீடர் கிடையாது. லோக்சபாவில் யாருக்கும் அந்த மெஜாரிட்டி இல்லை. அப்போ அவங்க டிராப்ட். அப்போ ரெண்டே பேர் தான், எதிரியே இல்லாத ஆட்டக்களம். அவர்களே பேட்ஸ்மேன், ஆ ஆமாம், அவங்களே பேட்ஸ்மேன், அவங்களே பவுலர், அவங்களே கீப்பர், எல்லாமே அவங்களே, அவங்களே அம்பையர்.
modi அமித்ஷாவும் டிசைட் பண்ணுவாங்க, modi அமித்ஷாவும் டிசைட் பண்ணுவாங்க.
அப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. இல்லை, இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த ரெக்கமெண்டட் லிஸ்ட் இருக்குல்ல, அதுலேருந்து ஒருத்தரை தான் தேர்வு செய்யணும்னு அவசியம் இல்லை.
ரெக்கமெண்டேஷன் அந்த ஃபைவ் நம்பர் லிஸ்ட்டை தூக்கியும் போட்டுடலாம். போட்டுட்டு இவங்களாக ஒருத்தரை கூட அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி அப்புறம் எதுக்கு அந்த கமிட்டி?
ம்
அப்புறம் எதுக்கு ஒரு ரெண்டு செக்ரட்டரியையும் ஒரு யூனியன் மினிஸ்டரையும் உள்ளே போட்டு அவருடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி லிஸ்ட்டை கிரியேட் பண்ணி இப்போ நீங்கள் முடிவு பண்ணுறது தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறது பொழுது எதுக்கு அந்த லிஸ்ட்டை நீங்கள் தேவையில்லாமல் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ ஒரு பிரதமர் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் எலெக்ஷன் கமிஷனாக நியமிக்கலாங்கிற ஒரு சர்வாதிகாரத்திற்கு இது அடிகோலுகிறது.
ஓகே. இப்போ ஓவராலாக இந்த செஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், மசோதாக்கள் தொடர்ந்து நிறைவேற்றப்படுகிறது, டெலிகம்யூனிகேஷன் பில்லு, ஐபிசி மாற்றிட்டாங்க, சிஆர்பிசி மாற்றிட்டாங்க, ஐஇஏ மாற்றிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷனர் பில்லு மாற்றிட்டாங்க. இப்போ இதை எதிர்கட்சிகள் எப்படி எதிர்கொள்ள போகுது? நாடாளுமன்றத்துக்கு உள்ளே போயும் குரல் கொடுக்க முடியல, வெளியவும் இதை பேச முடியல அப்படின்னா இன்னெஃபிஷியண்ட்டாக இருக்கா இந்தியா அலையன்ஸ்?
இல்லை, நம்ம முதல்ல ஆரம்பத்தில் சொன்ன அந்த பயம் இருக்குல்ல, இந்த தாக்குதலை வந்து அவர்கள் திட்டமிட்டிருப்பார்களோங்கிற அச்சம். அதுக்கு காரணம் வந்து நேற்று இந்த E C I bill, election commission of India bill நிறைவேறுற போது ஹவுஸோட மொத்த டிபேட் டைமே ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் தான். பன்னெண்டு பேர் பேசியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும்தான் எதிர்கட்சியை சேர்ந்தவர், ஓவைசி மட்டும்தான் மா எதிர்த்தரப்பிலிருந்து பேசியிருக்காரு. மற்றெல்லாம் பிஜேபி மற்றும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள். தொண்ணூற்றி ஏழு பேர் ஆப்சன்ஸ் சப் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டு வெளில போயிருக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் இந்த பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அது டிஸ்கஷன் ஆகாமல் ஊடகங்களில் தொடர்ந்து அதை பாதுகாத்துட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு கருப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டிஸ்கஷன் ஆகாமல் நீங்கள் ஹவுஸ்க்குள்ளே இதை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் மக்கள்கிட்ட வராங்க. கலைஞர் வந்து சட்டமன்றத்தில் ஜனநாயகம் படும் பாடும்னு தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் நடத்தினார். இன்னைக்கு அதற்கான தேவையை வந்து இந்தியா கூட்டணி உணரத் தொடங்கியிருக்கிறது. அதனால தான் நேற்று வந்து ஒரு போராட்டம் இந்தியா முழுக்க நடத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்க இருக்கிறார்கள். விடிவு எங்கே அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். மக்கள் வந்து விழித்து கொள்ளணும். எதிர்கட்சிகள் இன்றைக்கு முடக்கப்படுகிறார்கள், எதிர்கட்சியின் குரல் வலைகள் நெரிக்கப்படுகிறது. எலெக்ஷன் வந்து ஃபேர் அண்ட் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அல்டிமேட் டார்கெட். இப்போ எலெக்ஷனுக்கான ஃபண்டிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஆல்ரெடி அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. இது நிதி கொடுக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் அவங்களுக்கு ஏற்றாற் போல வளைத்து அதை ஏற்கனவே எலக்ட்ரல் பாண்ட்ஸுங்கிற பேரில் அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க.
பாண்ட்ஸ்.
அடுத்தது எலெக்ஷன் கமிஷன், அந்த பாடி, அதை இன்றைக்கு முற்று முழுதாக கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பேர் அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படிங்கிற வாதமெல்லாம் வந்து நாம் பேசுவதற்கு தகுதியானவர்களா இந்திய ஜனநாயக குடிகள் அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்டுக்க வேண்டியிருக்கு. இது எதிர்கட்சிகளுக்கான அல்லது இந்தியா கூட்டணி சேர்ந்த கட்சிகளை நோக்கின ஆபத்து அல்ல, இது மக்களை நோக்கின ஆபத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் அதை உணர்ந்து பதிலடி கொடுப்பார்கள்னு நம்புறேன்.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.